உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
கேரளால ஓடும் பஸ்ஸுல இந்த நபர் வந்து என்கிட்ட சில்மிஷம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு செல்ஃபி வீடியோ வந்து எடுத்தாங்க. இன்னைக்கு அந்த வீடியோவும் இல்ல, அந்த பெண்ணினுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியும் இல்ல, அந்த நபரும் இன்னைக்கு உயிரோட இல்ல. அந்த பொண்ணு வீடியோ எடுக்கும்போது ஏன் வந்து ஃபில்டர் போட்டு எடுக்கணும்? அந்த பொண்ணு ஏன் வந்து லைவ்லயே போடாம அதை வந்து எடிட் பண்ணி அதுவும் ஸ்லோ மோஷன்ல வந்து பண்ணணும்? அந்த பொண்ணு மீது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த பொண்ணு வந்து தனக்கு எதிராக நடந்த ஒரு அநீதிக்காக வீடியோ எடுத்திருக்காங்க, அந்த பையன் வந்து கோல மாதிரி வந்து தான் உயிரை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. கேரளா மட்டும் இல்லாம இந்த விஷயம் இந்தியா முழுவதும் பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இன்ஸ்டாகிராம்ல நேற்று மத்தியானத்துல இருந்து ஏகப்பட்ட பேர் ஷா இதை பத்தி பேசுங்க, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. ஸோ மெசேஜ் அனுப்பும் போது ரெண்டு பேருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாம இதுல நம்மளுடைய ஒன் ஷார்ப் ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் வந்து சொல்லுவோம். 2017 கேரளால ஒரு மெட்ரோல ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அப்படியே வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு, கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. அப்படி அவர் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கும் போது ஒரு நபர் வந்து வீடியோ எடுக்கிறாரு. மெட்ரோல நிறைய பேர் உட்கார வேண்டிய இடத்துல இவர் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு, குடிச்சிட்டு தான் இவர் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து அந்த வீடியோ வந்து வைரல் ஆச்சு. எல்டோ அப்படின்ற நபர் அவர் வந்து ஒரு குடிகாரர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வைரல் ஆச்சு. அப்படி வைரல் ஆகும் போது அந்த எல்டோவினுடைய ஃபேமிலி அவங்க வந்து பக்கத்துல வந்து நின்னாங்க, கூட சப்போர்ட்டிவா நின்னாங்க. எல்டோக்கு வந்து அவங்க பிரதர் இருக்காரு, அவருடைய பிரதர் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தாரு, அவரை பாத்துக்கிறதுக்காக நைட்டு ஃபுல்லா முழிச்சிருந்தாரு அந்த மனுஷன். அதனாலதான் வந்து பகல்ல டயர்ட்ல தான் வந்து தூங்கி இருக்கிறாரு, அவர் குடிக்கக்கூடிய நபர் கிடையாது. அது மட்டும் இல்லாம அவர் வந்து ஒரு டிசபிள்டு பர்சன், அதனால அவருக்கு இந்த பழக்கமே கிடையாது, அவரை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாரும் சப்போர்ட்டிவா ஒரு வீடியோ போட்டாங்க. அவர் குடிச்சிட்டு மெட்ரோல டிராவல் பண்றாரு அப்படின்ற ஒரு வீடியோ எப்படி வைரல் ஆச்சோ அதே மாதிரி அவங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் பண்ண வீடியோவும் வந்து வைரல் ஆச்சு. இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது ரயில்வே டிபார்ட்மெண்ட்டே முன் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த நிகழ்வு எங்க இடத்துல வந்து நடந்திருக்கு, இது ஒரு தவறான முன்னுதாரணம், அவர்கிட்ட நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்த நபரும் குற்ற உணர்வுக்கு ஆளானாரு. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோல வந்த அந்த நபர் குடிகாரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை குத்துனாங்கல்ல, அந்த நபருக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இனிமேல் நீங்க ரயில்வேல போகும்போது லைஃப் லாங் வந்து உங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட் அப்படின்னு வந்து கொடுத்தாங்க. இதை ஏன் வந்து கேரளால 2017 இந்த விஷயத்தை பெருசாக்குனாங்க அப்படின்னா, ஸோ இது மாதிரி ஃபியூச்சர்ல என்னைக்குமே வந்து நடக்கக்கூடாது, இதை நீங்க ஒரு படமா எடுங்க, அதுக்கு கேரளா கவர்மெண்ட் வந்து மானியம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த படமாவே எடுத்தாங்க. படமாவும் அது வந்து வைரலாச்சு. வைரல் ஆனது மட்டும் இல்லாம அதுக்கு அவார்டெல்லாம் கொடுத்தாங்க. அவார்டெல்லாம் கொடுத்துட்டு பொது இடத்துல யாரையாவது வீடியோ எடுத்து போடும்போது 1க்கு 100 முறை யோசிச்சு வந்து போடுங்க, இப்படி வந்து நீங்க சர்வசாதாரணமா போடாதீங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்படி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தின ஒரு கேரளால என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா தீபக் அப்படின்ற ஒரு நபர், அவர் வந்து இந்த ஜவுளி கடைகள் எல்லாம் வந்து வேலை பார்க்குறாரு. ஸோ இன்னொருத்தவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு லேடி, அவங்க வந்து சைக்காலஜிஸ்ட், அவங்களுடைய பேர் வந்து ஷிம்ஷிதா முஸ்தபா. ஸோ இந்த ஷிம்ஷிதா முஸ்தபா அப்படின்றவங்க பஸ்ல போயிருக்காங்க. அப்படி பஸ்ல போகும்போது அந்த நபர் தாங்கிட்ட வந்து உரசினாரு, தவறா நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி வீடியோ வந்து எடுத்திருந்தாங்க. அந்த செல்ஃபி வீடியோ எடுத்து அவங்க போடும்போது அந்த 22 செகண்ட் வீடியோ வந்து 2 மில்லியனுக்கு மேல வியூஸ் போச்சு. அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியால பயங்கரமா ஷேர் பண்ணப்பட்டது. அதற்கு கீழே கமெண்ட்ல அந்த பையனை பத்தி தவறாகவும் ஒரு சிலர் வந்து அந்த பையன் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இருவிதமாக மெசேஜஸ் வந்து வந்துட்டே இருந்தது, கமெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருந்தது. இதை பார்த்து அந்த பையன் வந்து பதற ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா 42 வயசு, அம்மா அப்பா என்ன நினைப்பாங்க, சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, வேலை பார்க்குற இடத்துல என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதட்டமாகும் போது கூட இருந்த நண்பர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சிலர் கமெண்ட் பண்றாங்க, அந்த பொண்ணு வந்து இது வீடியோவா வெளியிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு மேல நம்ம கேஸ் போடுவோம், கோர்ட்டுக்கு போவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு வீடியோ போடுறாங்க. என்ன போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் ஒரு சைக்காலஜிஸ்ட், இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா இதை முதல் முறை பண்ற மாதிரி தெரியல, ரிப்பீட்டடா இதை பண்ணிட்டு இருக்காரு, அவருடைய பிஹேவியர் பார்க்கும்போது இப்படிதான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைக்காலஜி பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் போடுறாங்க. அந்த வீடியோவும் வைரல் ஆகுது. ஏன்னா பேக் டு பேக் வீடியோஸ் வரும்போது வைரல் ஆகுது. அப்படி வைரல் ஆகும்போது அவர் பதட்டமாகி என்ன பண்றதுன்னு தெரியாம நைட்டு தூங்கும் போது கதவை லாக் பண்ணிட்டு தான் உயிரை தானே வந்து எடுத்துக்கிட்டாரு. ஒரு பொண்ணு வந்து ட்ரெயின்ல போறாங்க, பஸ்ல போறாங்க, கூட்டமான இடத்துல போறாங்க அப்படின்னா ஒரு சில ஆண்கள் இதை வாய்ப்பா பயன்படுத்தி அவங்கள பாலியல் சீண்டுதல் பண்றது அப்படின்றது நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பெண்மணி வந்து அந்த பாலியல் சீண்டுதலை தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து சப்போர்ட் பண்றாங்க. அதற்கு அந்த பெண்மணி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் வந்து இந்த பஸ்ல ஏற்கனவே அவர் இன்னொரு பெண்ணுகிட்ட தவறா நடந்ததை வந்து பார்த்தேன், அதனாலதான் அவருடைய பிஹேவியரை என்கிட்டயே நடக்கும்போது அதை கேப்சர் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் நான் கேப்சர் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் அந்த பெண்ணுக்கு சப்போர்ட் பண்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒருவேளை இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்லயோ இல்ல கோர்ட்லயோ உடனடியா வந்து தீர்வு வந்து கிடைக்குமா? தீர்வு கிடைக்காது. அதனாலதான் அந்த பொண்ணு வந்து சோசியல் மீடியால போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் தரப்புல ஒரு சிலர் வந்து நியாயம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆண் தரப்புல பேசும்போது இவங்க வந்து ஒரு குற்றத்தை சரி பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா, இவங்க ஒரு சைக்காலஜிஸ்ட், அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு கட்சியில வேற இருக்காங்க, அப்போ ஒரு தைரியமான பெண்மணி தான். அவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அவரை அந்த இடத்துல பலார் பலார்னு அரைஞ்சிருக்கணும். வீடியோ எடுத்திருக்க கூடாது. ஒருவேளை வீடியோ எடுத்திருந்தாலும் அதை எவிடன்ஸ்க்காக வச்சிருக்கணும். எவிடன்ஸ்க்காக வச்சுக்கிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருக்கணும். பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கண்டக்டரா இருக்கலாம், இல்ல டிரைவரா இருக்கலாம், அவங்கள ஹெல்ப் கூப்பிட்டுருக்கலாம். பக்கத்துல இருக்கிற நபர்கள் பெண்களுக்கு ஏதாவது நடக்கும்போது பயங்கரமா சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்ப அப்படி அவங்க கூப்பிட்டு இருந்தா, போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் விட்டுருந்தா, இந்த எவிடன்ஸை வெறும் எவிடன்ஸா மட்டும் வச்சிருந்தா அந்த பொண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம். ஆனா அந்த பொண்ணு இதை வந்து லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணல. ஏன்னா நம்ம நிறைய பேரை வந்து பார்த்திருக்கோம், வீடியோ எடுத்து எடிட்டிங்கே பண்ணாம லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த பெண் வந்து லைவ்ல இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணல. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுல எடிட் பண்ணியிருக்காங்க.
வேற வேற ஆங்கிள் ஷார்ட்ஸ் வந்து அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அம்புக்குறியும் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த நபருக்கு வீடியோ எடுத்ததே வந்து தெரியாது. அவருக்கு சோசியல் மீடியால வைரல் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயமே வந்து தெரிஞ்சது. அதனாலதான் அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி இப்போ வந்து உயிரை வந்து விட்டுட்டாரு. ஸோ இவ்வளோ ஃபில்டரு, இவ்வளோ வீடியோலாம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு கண்டென்ட் மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இன்ஸ்டாகிராம்ல வியூஸ்க்காகவும் லைக்ஸ்க்காகவும் தானே இதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சமூக அக்கறையா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற கேள்விகள் வந்து எழுப்பப்படுது. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஒரு பதட்டத்தோட டென்ஷனோட பரபரப்பாலாம் அந்த வீடியோ வந்து எடுக்கல. ரொம்ப நல்ல ஒரு ஆங்கிள் நிதானமா கேஷுவலா ஒரு ஃபுட் பிளாக் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபுட் பிளாக் பண்ற மாதிரி தான் அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? தீபக்குக்கு வந்து ஒரு ஜஸ்டிஸ் வந்து வேணும். அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு சைக்காலஜிஸ்ட். ஜென்ரலா ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர், ஏன்னா ஒருத்தவங்க குற்றம் பண்றாங்க அப்படின்றது ஒரு வீடியோல மூலமா மட்டும் நம்மளால நிரூபிக்க முடியாது. அது வந்து விசாரணை நடத்தணும். இப்ப அவங்க ஏற்கனவே வந்து ஒரு பெண்ணை வந்து சீண்டுதல் பண்ணியிருக்கிறாரு அந்த பஸ்ல அப்படின்னு சொல்லும் போது அங்க வந்த மற்ற பெண்கள்கிட்டையும் விசாரணை நடத்தணும். இதெல்லாம் விசாரணை நடத்தினாதான் அவர் குற்றவாளியா இல்லையா அப்படின்றது தெரியும். எப்படி வந்து ஒரு பெண்ணுக்கு தன்மானம் அப்படின்றது இருக்கோ அதே மாதிரி ஒரு ஆணுக்கும் தன்மானம்ன்றது இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம பொட்டாம் பொதுவா வந்து இவங்க மேலதான் தப்பு அவங்க மேலதான் தப்புன்னு வந்து சொல்லிட முடியாது. அப்ப அந்த பொண்ணு ஒரு சைக்காலஜிஸ்டா இருக்கும்போது ஒரு நபர் மேல குற்றம் சாட்டும் போது சைக்காலஜிக்கலா இவருக்கு இப்படி ஒரு பிஹேவியர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்படி சோசியல் மீடியால சொல்லலாம்? அதை ஒரு போலீஸ் கிட்டயோ கோர்ட்ல சொல்லியிருந்தா ஓகே. ஒரு சோசியல் மீடியால சொல்லும் போது அது உண்மையா இல்ல அந்த சோசியல் மீடியா வியூஸ்க்காக அவங்க அப்படி பண்ணாங்களா? ஒரு சைக்காலஜிஸ்டா தன்னை பொசிஷன் பண்ணிக்கிறதுக்காகவும் அவங்க வந்து ஒரு கட்சியில இருக்காங்க அப்படின்றதுக்காகவும் ஃபேம் ஆகுறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்களா அப்படின்ற கேள்விகள் மறுபடியும் மறுபடியும் எழுப்பப்படுது. ஏன்னா ஒரு சைக்காலஜிஸ்ட்க்குன்னு ஒரு எத்திக்ஸ்லாம் இருக்கு. அந்த எத்திக்ஸை மீறி செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ல இருக்கிற ஒரு சிலரும் இதை பத்தி வந்து பேசியிருக்காங்க. இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்லங்க நேற்று பார்த்தாங்க, எனக்கு ஒரு செம்ம கடுப்பாயிருச்சு. என்னன்னா ஒரு டாக்டர் அவர் வந்து இன்ஸ்டாகிராம்ல அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நீங்க குடிச்சிட்டு என்ன சைடிஷ் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறாரு. நீ இந்த சைடிஷ் சாப்பிட்டீங்கன்னா வெயிட் போடாது, நார்மலா குடிக்கக்கூடாது, குடிச்சதுக்கு அப்புறம் சைடிஷ் சாப்பிடக்கூடாது, வேற வழி இல்லை, நீங்க நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பண்ணி கேட்குறீங்க, அதனால சைடிஷ் சாப்பிட்றதா இருந்தா இதை மட்டும் சாப்பிடுங்க குடிச்சிட்டு, அது ஆரோக்கியமானதுன்னு ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு. அப்ப இந்த மெடிக்கல் கவுன்சில் இருக்காங்கல்ல, அவங்க நிறைய வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருக்காங்க. நீங்க சோசியல் மீடியால ஒரு டாக்டரா இருக்கீங்க, சைக்காலஜிஸ்டா இருக்கீங்க அப்படின்னா வீடியோ போடும்போது உங்களுக்கு 1000 எத்திக்ஸ் இருக்கு. இப்ப நீங்களும் நானும் இருக்கோம்னா ஒரு யூடியூபர், நம்ம யூடியூபரா வீடியோ போடும்போது நம்மளே வந்து நிறைய எத்திக்ஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஃபாலோ பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது ஒரு டாக்டரா இருக்கும்போது ஒரு சைக்காலஜிஸ்டா இருக்கும்போது நீங்க எப்படி இந்த விஷயத்தை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அந்த பெண்ணை வந்து நிறைய பேர் வந்து தவறான முறையில வந்து கமெண்ட் பண்றீங்க, மிரட்டல் எடுக்கிறீங்க, அந்த பொண்ணுக்கு எந்த மிரட்டலும் பண்ணாதீங்க, அந்த பொண்ணின் மீது நீங்க கமெண்ட்ஸோ மிரட்டலோ விடுத்தீங்கன்னா உங்கள் மீதும் சட்டம் பாயும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கும் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இந்த விசாரணை வந்து போயிட்டு இருக்கு. இந்த விசாரணை போயிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த வீடியோவை அந்த பொண்ணு வந்து டெலிட் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய இன்ஸ்டாகிராமும் இப்ப ஆக்டிவா இல்ல. இப்ப அந்த 42 வயது மனிதர், அந்த இளைஞர் எவ்வளவு கனவுகளோட இருந்திருப்பாரு. அவங்க ஃபேமிலிக்கு அவர் தான். ஸோ அவங்க அப்பா அம்மா வந்து பாத்துக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா கதறி அழுது கேரளா நியூஸ் சேனல்லாம் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்து வருத்தமா இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமா ஒரு சோசியல் மீடியால, ஒரு இன்ஸ்டாகிராம்ல, ஒரு யூடியூப்ல ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. எல்லாத்தையுமே வந்து சட்டப்பூர்வமா அணுகிறது மட்டும்தான் சரியான ஒரு விஷயம். இப்போ இந்த நபர் ஒரு பஸ்ல நடந்திருக்கு, இந்த விஷயம் வைரல் ஆயிருக்கு, இப்ப இந்தியா ஃபுல்லா பேசப்படுது. ஆனா உங்க வீட்டுல நீங்க வாட்ஸ்அப் யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்க வீட்டுல ஒரு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சொந்தத்திலே யாரையாவது ஒருத்தவங்களை பிடிக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸா வைக்கிறீங்க. வாட்ஸ்அப் குரூப் இருக்கு பாத்தீங்களா, ஃபேமிலி குரூப்லயே ஒருத்தவங்களை வந்து நக்கலா பேசி உங்களுடைய கோவத்தை காட்டுறதுக்காக ஒரு சில நேரங்களில் இது நடக்குது. வாட்ஸ்அப் குரூப் உங்க வீட்டு ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்லேயே நடக்குது. அப்ப சோசியல் மீடியால பிரச்சனைக்கு சால்வ் பண்ண முடியுமா? என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க, அவன் ஒய்ஃபோட பிரச்சனை சண்டை, அதனால அந்த ஒய்ஃபை வந்து இரிட்டேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்ல என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க ஒய்ஃபுக்கு ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறது பிடிக்காது. அதனால என்ன பண்ணான்னா ஃப்ரெண்ட்ஸோட கார்ல போறத அப்படி நல்லா மியூசிக்லாம் போட்டு பாட்டெல்லாம் போட்டு அதை வந்து ஸ்டேட்டஸா போட்டான். ஒய்ஃபை டேக் பண்ணியே போட்டான், உனக்கு பிடிக்காதுல நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த பையனுக்கு லாங் ஹேர்னா பிடிக்கும். அந்த பொண்ணு லாங் ஹேர் வச்சிருந்தாங்க, ஷார்ட் ஹேர் பிடிக்காது. அந்த பையனை வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு அவங்க இன்ஸ்டாகிராம்ல அடுத்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கட் பண்ணி மியூசிக்லாம் போட்டு அவங்க ஒரு வீடியோ வந்து போட்டாங்க. இப்படி மாறி மாறி ஒய்ஃபை வெறுப்பேற்ற ஹஸ்பண்டு, ஹஸ்பண்டை வெறுப்பேற்ற ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டு இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சுட்டாங்க. அவனே சொல்லியிருந்தான், மச்சான் அன்னைக்கு நான் இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடாம இருந்திருந்தேன்னா, வெறுப்பேற்றாம இருந்திருந்தேன்னா நீங்க நல்லா இருந்திருக்கும்னு சொல்லியிருக்கான். அப்ப நீங்க ஒரு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறதா இருந்தாலும் சரி, சோசியல் மீடியால வீடியோ போடுறதா இருந்தாலும் சரி, ஒன்றுக்கு 100 தடவை யோசிச்சு வந்து போடுங்க. இந்த இன்சிடென்ட் மூலமா நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஃபேமிலிக்குள்ளேயும் இந்த சோசியல் மீடியா வீடியோஸ்னால நிறைய பிரச்சனைகள் வெடிக்குது. ஸோ நீங்களும் இதில் ஏதாவது அனுபவப்பட்டிருந்தீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இப்படி பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அதையும் கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. இந்த கேரளா இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.